வணக்கங்க. இன்னைக்கு எல்லாரும் பரவலாக பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, ஜான் ஜெபராஜ், அவரை பற்றி சொல்ல போகிறேன் நான். இன்றைக்கி எல்லாருமே அவரை பார்த்து குற்றவாளி, நீ குற்றவாளி, நீ குற்றவாளின்னு இருக்கிறீங்களே, நீ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மூணு விரல் உங்களை பார்த்து நிற்கிதில்ல, அதை யாரும் யோசிக்க மாட்டீங்களா? ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்யணும்னு எனப்பு இருந்தாவே அவர் நல்லவர் தாங்க. ஜான் ஜெபராஜ் கூட நான் ஒரு சில பாடல்களுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னொரு நேரத்தில் அவர் ஒரு இறந்த ஒரு ஒரு டெக்னீஷியன் இறந்துட்டார். அந்த நேரத்தில் நைட்டு ரெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து அவருக்கு உண்டான எல்லா செலவையும் அவர் ஏற்றிருக்காரு. பார்த்த ஐ விட்னஸ் நான். ஆனால் ஒரு மனுஷன் நிரூபிக்கப்படாத குற்றத்திற்கு நீ அதை செஞ்சுட்ட, நீ இதை செஞ்சுட்டேன்னு அப்படியே புற்றீர் சில போல எல்லாரும் எழும்புறீங்களே, அந்த மனுஷன் நல்லது செய்கிறப்பெல்லாம் எங்கே போனீங்க நீங்கள் எல்லாரும்? குற்றவாளி குற்றவாளி எல்லாம் சொல்கிறீங்க. நம்ம யாருங்க ஒருத்தனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு? இன்னைக்கு எல்லாருமே அவர் மேலே குற்றம் சாட்டித்தே இருக்கீங்களுடைய, அதுக்குண்டான ஆதாரம் எங்கே இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சித்தரிக்கப்பட்ட கதை இருக்குது அப்படிங்கிறதா ஒரு நிதர்சன உண்மை. இன்னொன்று, ஜான் ஜெபராஜ்னு பேச்சு எடுத்தாவே இதில் பால் தினகரன் எங்கெங்க வந்தார்? டாக்டர் பால் தினகரன் ஏன் அவருக்கு சொல்லக்கூடாதா, பால் தினகரன் அவருக்கு பேசக்கூடாதுன்னா, இதில் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியா முழுவதுமே ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் கூட உடனே மூத்த ஊழியர்களான டாக்டர் பால் தினகரன் என்ன பண்ணுறாரு, மோகன் சி என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி மோகன் ஐயா என்ன பண்ணுறாரு, இவங்களை ஏன் தொட்டுட்டு நீங்கள் போகிறீங்க? ஒருவேளை இவங்களை பேசினா தான் உங்களுக்கு வியூஸ் வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஒரு நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு செல்ஃபோனும் ஒரு நெட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசலாமா? அது தவறுங்க. இவங்கெல்லாம் நல்லது செய்கிறப்ப நீங்களாம் எங்கே போயிருந்தீங்க? கோமால் இருந்தீங்களா? இல்லை இல்லை. ஏன் வயநாட்டில் அவ்வளோ பெரிய அழிவு வந்தப்போ அங்கே ஆயிரம் பேத்துக்கு அவர் உணவாகட்டும் உடையாகட்டும் அவன் தங்கும் இருப்பிடம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இந்த த தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, மருத்துவத்துறையில் அவங்க சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ நல்லதெல்லாம் ஏங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒன்றா நீங்களாவது நல்லது செய்யணும், இல்லை நல்லது செய்கிற இவங்களையாச்சும் செய்ய விடணும். இப்படி எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதனால தான் இந்தியாவில் கிறிஸ்துவம் வளராமல் இருக்குது. எத்தனை பேர் வந்திருக்காங்க, அன்னை திரைசாவாக இருக்கட்டும், இன்னைக்கு எத்தனை ஸ்கூல் ஆகட்டும், எல்லாமே ஒரு ஊரில் ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் வந்தங்காட்டி தான் அங்கே பல முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. இவங்க நல்லது செய்கிறப்பெல்லாம் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் வேற ஒருத்தவங்க ஏதாச்சும் செஞ்சு அது கற்பனையாக சித்தரிக்கப்படுறப்ப இவங்கெல்லாம் அதுக்கு உடந்து அப்படிங்கிறாங்க. ஸோ உண்மை என்பது தெரிஞ்சிட்டு பேசுவது நல்லது. ஜான் ஜெபராஜ் மேலே அது என்ன விதமான கோணத்தில் நீங்கள் பேசினாலும் சரி, ஒரு மனுஷனுடைய கற்பனையில் நீங்கள் அவனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு முகாந்திரம் கிடையாது. அதனால நம்ம யாரையுமே குற்றவாளியும் தீர்ப்பதற்கு நியாயமற்றவர்கள். முத நம்ம யாரையுமே குறை சொல்றதுக்கு முன்னாடி தன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. குறை சொல்றவங்க தான் மொத குறையோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் பண்ணுற குறை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உடனே ஒரு கற்பனையில் நீங்களாக மற்றவங்களை ஜோடிச்சு பேசுறதை நிறுத்திட்டாவே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, அது சட்டம் தன் கடமையை செய்யும்.